உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News sixteen செய்திகள் உடனுக்குடன்.
பெற்றோர்கள் பிள்ளைகளை படிக்க வைப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அதற்கு அதிமுக உறுதுணையாக நிற்கும் என பண்ருட்டி அருகே அதிமுக சார்பில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் அறிவுறுத்தியுள்ளார். தைத்திருநாளை வரவேற்கும் விதமாக கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொரப்பாடி பேரூராட்சியில் அதிமுக மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கனகராஜ் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் நூற்று எட்டு பானைகள் கொண்டு இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட பெண்கள் சமத்துவத்தை வெளிக்காட்டும் விதமாக மண்பானைகளில் பொங்கலிட்டு சமத்துவ பொங்கலை கொண்டாடினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக முன்னாள் அமைச்சர் கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் எம் சி சம்பத் கலந்து கொண்டு பொங்கல் பானைகளுக்கு படையலிட்டும் பொங்கலிட்ட மகளிர்களுக்கு பொங்கல் பரிசுகள் வழங்கியும் சமத்துவ பொங்கலை கொண்டாடினார். இதைத் தொடர்ந்து பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் வழிகாட்டுதலின்படி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் உத்தரவின் பேரில் விவசாயத்தை போற்றும் வகையிலும் விவசாயிகளை கொண்டாடும் வகையில் தைத்திருநாளை வரவேற்கும் விதமாக கடலூர் வடக்கு மாவட்டம் முழுவதும் அதிமுக சார்பில் சமத்துவ பொங்கல் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து அனைவரும் அவர்களது பிள்ளைகளை படிக்க வைத்து நல்ல முறையில் ஆளாக்க வேண்டும் என்றும் அதற்கு அதிமுக என்றும் உறுதுணையாக இருக்கும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் தெரிவித்தார். இதில் அதிமுக பண்ருட்டி நகர கழக செயலாளர் கவுன்சிலர் மோகன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கலை கோலாகலமாக கொண்டாடினர்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் தொரப்பாடி பேரூராட்சியில் இன்றைய தினம் சமத்துவ பொங்கல் விழா, உழவர் திருநாளாம் இன்றைய தினம் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு இன்றைய தினம் சிறப்பான நிகழ்வு. நூற்றி எட்டு குடும்பங்களை ஒன்றிணைத்து ஒரு சமத்துவம் சகோதரத்துவம் ஜாதி மத பேதமின்றி நடைபெறுகின்ற விழா இந்த விழா. தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்தால் வழி வழி பிறக்கும் என்ற அடிப்படையில் நடைபெறுகின்ற ஒரு தலை சிறந்த விழா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற அன்பிற்கினிய மாவட்ட பேரவைச் செயலாளர் கனகராஜ் அவர்களே, நகர செயலாளர் சுரேஷ் பாபு அவர்களே, அன்பிற்கினிய பண்ருட்டி நகர கழக செயலாளர் மோகன் அவர்களே, இந்த தொரப்பாடி பேரூராட்சியில் பங்கேற்றிருக்கின்ற அனைத்து குடும்பங்களுக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை முதற்கட்டமாக சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். புடவை வாங்கி கொடுத்தாச்சு, கரும்பு வாங்கி கொடுத்தாச்சு, எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. ஆனால் மேலும் இந்த விழா சிறப்பாக செய்த அன்பிற்கினிய மாவட்ட அம்மா பேரவை செயலாளருக்கு எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். இல்லங்கள் தோறும் செழிக்க வேண்டும், இல்லங்கள் தோறும் சிறப்பம்சம் சேர்க்க வேண்டும், இல்லங்களும் உள்ளங்களும் குளிர வேண்டும். தை திருநாள தை பிறந்தால் வழி பிறக்கும். தை பொங்கலை முன்னிட்டு நீங்கள்லாம் சிறப்பான ஒரு முன்னேற்றம் அடைய வேண்டும், நோய் நற்ற வாழ்வுடன் இருக்க வேண்டும் என்ற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நூத்தி எட்டு நூத்தி எட்டு பொங்கல் குடும்பங்களுக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முறை உங்க உள்ளத்துல எல்லாம் இல்லத்துல எல்லாம் செழிப்பா இருக்க வேண்டும். அதோடு படிக்கின்ற மாணவ செல்வங்கள் கவனமாக இருக்க வேண்டும். படிப்பே ஒன்றே குறிக்கோள். படிக்கணும், படிக்கணும், படிக்கணும். அன்பான பணிவான வேண்டுகோள் இந்த தாய்மார்களுக்கு இன்று முதல் சபதம் ஏற்க வேண்டும். தை பொங்கலை முன்னிட்டு சபதம் ஏற்க வேண்டும். மாண்புமிகு எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வருவார், அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்ற உத்தரவாதத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இன்று முதல் சபதமேற்று நீங்களாம் பிள்ளை செல்வங்களை கண்ணும் கருத்துமாக படிக்க வைக்க வேண்டும்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.